அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்கமிங்கில் மகாநதி எந்த மாதிரி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருந்தோம், விஜய் காவேரி வீட்டில் வந்து பயங்கர பிரச்சனை போயிட்டுருக்கு. விஜய் வீட்லேயும் காவேரி வச்சு பயங்கர பிரச்சனை போயிட்டுருக்கு. ரெண்டு பேர் வீட்லேயுமே பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை விஜய் காவேரி எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு சைலண்ட்டாக இருந்து சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஜய் வீட்டில் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போ வந்து காவேரி வீட்டில் பிரச்சனை இருக்கும்போது காவேரி ஃபேமிலி எல்லாமே வந்து அவர் அவர் வீட்டுக்கு கூட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறமா வந்து எப்படி வர்ற பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ அவங்க அவங்க ஃபேமிலியுமே வந்து இங்கே வந்துட்டாங்க. அதாவது புதுசாக வந்த ஃபேமிலியுமே வந்து விஜய் வீட்டுக்கு தான் வராங்க. அந்த வீட்டில் வச்சு அவங்க எந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி அவங்க தங்க வைக்க போகிறாங்களா இல்லை துரத்தி விடுறாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அந்த சீனு தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன், சரியா? ஆனால் விஜய் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே இதை எடுத்துகிட்டு போகிறாரு. நம்ம அவசரப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவருக்கு இருக்குது. அது நல்ல விஷயந்தான். அவசரப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறது தான். அதை காவேரி வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து இது பண்ணுறதுனால வந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ எதை பற்றி கவலைப்படாத காவேரி, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங்கில் வந்து விஜய் ஃபேமிலியிலேயே அவங்க வந்து ஐக்கியமாயிருவாங்களா யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, காவேரியோட சித்தி, அவங்க வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை லாஸ்ட் வீடியோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். விஜய் தங்கியிருந்த போர்ஷன் வந்து சும்மா தான் இருக்குது, சரியா? மாமி வீட்டில் இப்போ காவேரி அவங்க தங்கியிருக்காங்க இல்லையா அந்த வீட்டில். அப்போ அவங்க அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. அதுதான் நானையுமே இப்போ வழிமொழிகிறேன், சரிங்களா? மறுபடியும் அதுதான் சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்க வந்து அங்கே தான் தங்குறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது அப்படின்னு. அதில் அங்கே தங்குனாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு, நிறைய பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ அந்த ஃபேமிலியில் இருக்கிற பையன் இருக்கார் பார்த்தீங்களா, கிருஷ்ணா, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து அதாவது கோவப்படுறாரு. அப்போ அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். நிவினும் சரி விஜயும் சரி பயங்கரமாக வந்து அவங்களுக்கும் கோவம் வரும் தானே, அதை அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்கமிங் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இப்போ நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதை எப்படி விஜய் காவேரி சமாளிக்கிறாங்க இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னலாக கொஞ்சம் பதட்டத்தோட எல்லாமே மிக்சடாக கலந்து இருக்கிறதுனால அதை எப்படி இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தாங்க அப்கமிங்கில் கொஞ்ச நாளைக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றியும் பேசலாம், சரிங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க மக்களை.